ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக பூத்திருக்க மிட் நைட் ப்ளூவை பாருங்கள். அது மங்க மங்க நிறம் மங்க மங்க ஆனாலும் அழகு தாங்க. மூணு நாள் ஆக போகுது. பக்கத்தில் இப்போ ஃப்ரெஷ்ஷாக பூத்துருக்குது. அந்த மிட் நைட் ப்ளூ ரோஸுக்கும் இந்த ரோஸுக்கு டிஃப்ரெண்ட்டாக பார்த்தீங்களா? மா என் நிறம் மங்குனாலும் அழகு தாங்க. ரெயின் லில்லி விதை கண்ணில் படக்கூடிய டைமெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவேன். இது நேற்றுக்கு எடுத்த வீடியோங்க. மழை வருதுன்னு சொல்லிட்டு சொன்னேன் பார்த்தீங்களா? துணியை எடுத்துகிட்டு அவசர அவசரமாக வீட்டில் வந்தேன்னு. அதுக்கப்புறம் பெய்த மழை தாங்க. சட சடனா ஸ்பீடாக மழை பெஞ்சிச்சு. அதுதான் இன்றைக்கி உங்ககிட்ட வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கேன். இது இன்றைக்கி எடுத்த வீடியோ. காலையில் கடையில் என்னோடய வேலைங்க ஒன்று ரெண்டு நீங்களும் பார்த்துக்கோங்க. நான் என்னெல்லாம் பண்ணுறேங்கிறத உங்ககிட்ட க ஷேர் பண்ணணுங்கிறனால நான் ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, காலையில் பால் போட்டு முடிச்சுக்கிட்டு நான் கடையில் ஏறிடுவேன். நான் கடையில் ஏறினோடனே என் வீட்டுக்காரர் வெளியில் இறங்கிடுவார், அவர் சப்ளை பண்ணுறதுக்கு. அப்போ கடையில் இருக்கக்கூடிய டைம் சின்ன சின்ன வேலைங்களை நான் பண்ணி வைப்பேன். கறிவேப்பிலை மொத்தமாக கெட்டாக வரும். அதை பிரித்து தனித்தனியாக நம்ம அஞ்சு அஞ்சு ரூபாய்க்கு கெட்டி வைக்கணும். கெட்டி வச்சா தான் கஸ்டமர் வந்தால் எடுத்து கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி தான் அஞ்சு அஞ்சு ரூபாய்க்கு கட்டி வைப்பேன். அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் முடிச்சுட்டு போக்கு சில டைம் லெவன் தேர்ட்டி ஆகும், சில டைம் டுவெல் ஓ கிளாக்கும் ஆகுங்க. ஏன் சொட்டர் போட்டு நிற்கிறேன்னா, நேற்று மழை பெஞ்சனால காலையில் கிளைமேட் கொஞ்சம் குளிராக இருந்துச்சு. அதனால் சொட்டர் போட்டுக்கிட்டே நின்னேன் கடையில். திரும்பவும் கறிவேப்பிலையெல்லாம் வெட்டி வச்சிட்ருக்கேன், முடிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கிடையில் கஸ்டமர் வந்து கறிவேப்பிலையும் வாங்கிட்டு போனாங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம் அதையும் கூட. இன்றைக்கி ஃபுல்லாக கடையில் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஏன்னா காலையில் இருந்து மத்தியானம் வரை கடையில் இருந்தேன். மத்தியானத்துக்கு வீட்டில் போனேன். வீட்டில் போயிட்டு உள்ள சின்ன சின்ன வேலைங்களெல்லாம் முடித்தேன். அதில் அந்த துணி மிஷினில் இருந்துச்சு, அதை எடுத்து கடகடான்னு காய போட்டேன். இன்றைக்கி மாடி மேலே காய போட போகலை. ஏன்னா ஓடி வந்து எடுக்கிறதுக்கு நான் வீட்டில் இருக்க மாட்டேன் மழை வந்துச்சுன்னா. அதனால் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் விரிச்சிட்டு போயிட்டேன். ஏன்னா சீக்கிரத்தில் கடைக்கு போகணும் எனக்கு. கடைக்கு போ ஏன்னா கடைக்கு போகணுன்னா என் வீட்டுக்காருக்கு ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போகணும், அது கொஞ்சம் தூரம், அதனால் சீக்கிரம் கடைக்கு வந்துரு அப்படின்ட்டாரு. கடையில் போயிட்டு இப்போது நான் கடையில் தான் இருந்துகிட்ருக்கேன். டென் ஓ கிளாக் ஆகுது, இதுவரை வரல. ரொம்ப தூரமான கல்யாணம் ஆனனால டென் தேர்ட்டி ஆகும் வர்றதுக்கு. கடையிலேருந்து தான் வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எப்படி இருக்குன்னு தெரியல, பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இது நேற்றுக்கு நம்ம ஆன்லைனில் வாங்கின செடின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்து நட்டு விட்டுட்டாரு. இன்றைக்கி இது காலையில் கடை முடிச்சு வீட்டில் வந்த உடனே நான் காலையில் போய் எடுத்த வீடியோ தாங்க. அதுக்கு இடையில பாருங்களேன், எலி பதம் பார்த்துருச்சு, தோண்டி கீழே போட்டுருச்சுங்க. ஒரு செ செடியை தூக்கி திரும்பவும் நட்டு வச்சுட்டு வந்திருக்கேன். நட்டுட்டு சரி அந்த இடத்துல விட்டால் சரியாகாதுன்னு சொல்லிக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்து மேலே ஒரு ட்ரையில் தூக்கி அடுக்கி வச்சுட்டேங்க. ஏன்னா கீழே வச்சா அது திரும்பவும் வரும். ஏன்னா ஒரு வாட்டி வந்த இடத்துல திரும்ப வரும். அந்த நட்ட செடியில் மொட்டு வச்சுருக்குதுங்க. சின்ன செடியாக இருந்தால் கூட அதுலேயும் மொட்டு வச்சுருக்குது. அதை தான் காமிச்சிட்ருக்கேன். பார்க்கலாம் என்னென்ன கலரில் பூ பூக்குது, என்னென்ன கலரில் வருதுங்கிறத எடுத்து ட்ரையில் வச்சு விட்டுட்டேங்க. ஏதோ பூ பூக்குதோ இல்லையோ, நல்லதாக வந்துச்சுன்னா போதுங்கிற ஒரு மனசில் ஒரு எண்ணம். நல்லதாக வந்துச்சுன்னா நான் வீடியோவில் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நான் காமிச்சிக்கிட்டு இருக் காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.